என்னது தலவாழை இலை போட்டு அதில் chicken, mutton, ஃபிஷ்ஷு, எக்குன்னு சொல்லி ஏழு வகையான கறியும் கொடுத்து, அது கூடவே மூணு வகையான nonveg குழம்பும் கொடுத்து, அது கூடவே ஃபினிஷிங் டச்சுக்கு வந்து ரசம் மோர்னு இது எல்லாத்தையும் கொடுத்து, இது எல்லாத்தையும் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு வராங்களா? ஆமாங்க, இதை ஃபஸ்ட் டைம் கேள்விப்படும் போது எங்களுக்கும் உங்களை மாதிரி தான் ஷாக்கிங்காக இருந்தது. இந்த ஷாக்கிங்லாம் தாண்டி இது உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்க நாங்கள் போன பிளேஸ் தான் இந்த அருண் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நம்ம சேனல் வரப்போகுதுங்க. அதெல்லாம் ரெகுலராக நீங்கள் பார்க்கணுன்னா பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MKs View. நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அருள் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டரில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த ரெஸ்டாரண்ட்டோட கூகுள் மேப் லொக்கேஷனையும் அட்ரஸையும் கீழே வந்து பின் பண்ணி வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வைக்கிறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஆம்பியன்ஸை பற்றி சொல்லியே ஆகணுங்க. ஏன்னா வெளியிருந்து பார்க்கும்போது அந்தளவுக்கு நல்லா ரிச்சாகவும் பயங்கரமாகவும் இருந்துச்சு. சரி ஓகே, இந்த அளவுக்கு பயங்கரமாக வச்சுருக்காங்களே, இங்கே எப்படி வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கெலாம் தருவாங்கன்னு யோசிச்சிட்டே தான் உள்ளே வந்தேன். ஆனால் நம்ம நினச்சதெல்லாம் பொய்யாக்குற மாதிரி நாங்கள் தரத்தில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தாராளமாக இருப்போமே தவிர பில்லுன்னு வரும்போது ரொம்ப கம்மியாக தாங்க சார்ஜ் பண்ணுவோம். இவ்வளோ ஏன் நாங்கள் வந்து மற்ற சாதாரண ஒரு நார்மல் ஹோட்டல் எந்த அளவுக்கு சார்ஜ் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு தான் நாங்களும் சார்ஜ் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. இவங்ககிட்ட பில்லுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு வராங்கன்னு உங்களுக்கு இதுலேருந்தே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இவங்க கவனிக்கிற விதம்னு இருக்குது, அதை பற்றி சொல்லியே ஆகணுங்க. ஏன்னா நம்ம வந்து வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ சாப்பாடு கொடுக்கறதே பெருசு. இதுலேயே நம்ம வந்து சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு எனக்கு வந்து இன்னும் சாப்பாடு வேணும்னு சொன்னாலும் இங்கே எவ்வளோ வேணால் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரித்த முகத்தோடையே சர்வ் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட பாத்ரூம் வசதியுமே இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபேமிலியோடு நீங்கள் இங்கே வரீங்க, குழந்தைங்களாம் கூப்பிட்டு வரீங்கனாலுமே குழந்தைங்க வந்து எப்போ என்ன பண்ணுவாங்க நமக்கே தெரியாது. ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்கும் வந்து ரெண்டு அக்கா பசங்க இருக்காங்க, நான் நிறையவே அனுபவப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் சொல்கிறேன், இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்சல் வசதி இருக்குங்க. நீங்கள் வந்து அதே வந்து ஒன் ஃபிஃப்டி ருபிக்கு பார்சலும் கட்டிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு ரூபா கூட அவங்க சார்ஜ் பண்ணுறதில்ல. ஸோ இது மாதிரி இந்த கடையை பற்றி இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாங்க. ஆனால் இந்த மாதிரி கடை இருக்கிறது இங்கே நிறைய பேருக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி கடைலாம் ஒரு ஹிடன் ஜெம் மாதிரி சொல்லலாம். எங்கேயாவது ஒன்று தான் இது மாதிரிலாம் தென்படும். ஸோ அந்த மாதிரி ஒரு கடை தான் இது. ஸோ இதுக்கு மேலே இந்த கடைக்கு நிறைய பேர் போவீங்கன்னு நம்புறேன். இந்த கடைக்கு அடுத்து யாரெல்லாம் போய் செக் பண்ணுவீங்களோ அவங்களாம் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் இந்த ரெஸ்டாரண்ட்டோட பல சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம், என் பேர் அருள். நான் இங்கே வந்து அருள் ஹோட்டல்னு ஒன்று ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிருக்கேன். நம்ம இங்க வந்து சேலம் மாவட்டத்துலேருந்து இளம்பிள்ளை ஸ்டாப்லேருந்து சின்னப்பம்பட்டி போகிற ரோடு ஒரு ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும் நம்ம கடை. கறி ஐட்டத்தில் எல்லாமே பண்ணுறோம். நான் வெஜ்ஜு nonveg எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ வந்து கடையில் வந்து ஸ்பெஷலாக என்னன்னா ஒன் ஃபிஃப்டிக்கு ஏழு வகையான கறி, Mutton, தலைக்கறி, போட்டி, நாட்டுக்கோழி, chicken, ஃபிஷ்ஷு, முட்டை. சாப்பாடு வந்து unlimited ஒயிட் ரைஸு. அது இல்லாமல் briyani தனியாக பண்ணியிருக்கோம். Briyani ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு briyani தனியாக. அப்புறம் புரோட்டா, மற்ற வெரைட்டிகள் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி ஆர்டரும் பேர்லேயே என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வந்து இப்போ கறி ஐட்டத்தை பார்க்கலாம். இப்போ வந்து நம்மக்கிட்ட Chicken வந்து இங்கே பாருங்க, Chicken இருக்கு. எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக டெய்லி டெய்லி எடுத்து பண்ணுறோம். Chicken எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக. இது நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி கிரேவி. இது Mutton போட்டி, இது Mutton போட்டி பிளட் எல்லாமே கலந்து இருக்கும். இது Mutton தலைக்கறி. இது வந்து ம மட்டனு. இது வந்து ஃபிஷ்ஷு, பாறை ஃபிஷ்ஷு. அப்புறம் முட்டை. இந்த ஐட்டங்கள் ஏழு ஐட்டங்கள்ங்கிறதுல மக்கள் வந்து அதிகமாக விரும்புகிறாங்க. இது வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து கடை ஓப்பன் பண்ணதுலேயே இது வந்து ஆஃபருங்கிற மாதிரி வந்து நான் பண்ணிட்டு இருந்தேன். அது வந்து மக்களுக்கு இது ரொம்ப விரும்பி போச்சு. அதனால இதையும் கொஞ்சம் ஒரு பன்னெண்டு டு வந்து மூணு மணி வரைக்கும் இதை கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். இது நல்லா மக்கள்கிட்ட இது வந்து எனக்கு வரவேற்பு இருக்கு. வந்து சாப்பிட்டு நல்லா இருக்கு, எல்லாமே வீட்டு முறையில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா நாங்கள் வந்து வீட்டு முறையில தான் செய்கிறோம். இது வந்து நாங்கள் வந்து எல்லாமே ஒய்ஃபு, மாமா, அப்பா இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து ஃபேமிலியாக தான் இதை ஒர்க்.
ஓகே கைஸ், இப்போ இவங்க அந்த நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குற சாப்பாடோட டேஸ்ட்டு, அளவு, அப்புறம் அந்த கறியோட டேஸ்ட்டு, அந்த குழம்போட டேஸ்ட்டு, இது எல்லாமே எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, நிஜமாவே இது நூற்றி ஐம்பதுக்கு ஒர்த்தா? ஸோ இது எல்லாத்தையுமே வரிசையாக ஒவ்வொன்றா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்களும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஒயிட் ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஒயிட் ரைஸ் பொறுத்த வரைக்கும் இதில் என்னடா பெருசாக சொல்ல முடியும், அந்தளவுக்கு எல்லாமே ஒன்று தானே, இது அந்தளவுக்கு பெருசாக வேறு என்ன டிஃப்ரெண்ட் இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த பாஸ்மதி ரைஸு, பொன்னி அரிசி நிறையா சொல்லுவாங்க. ஆனால் அதிலே பார்த்தீங்கன்னா லோ குவாலிட்டி, அதிலே செகண்ட் குவாலிட்டி அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சாப்பிட்டாலே வயிறு நமக்கு வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் டைம் கேட்கவே நமக்கு தோணாது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நல்ல தரமான அரிசியிலே பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து சாப்பிட சாப்பிட பார்த்தீங்கன்னா இன்னுமே சாப்பிடணுன்னு தான் தோணுது. ஸோ அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். சரி ஓகே, இந்த ஒயிட் ரைஸ் எவ்வளோ தான் நல்லா இருந்தாலும் அதை நம்ம தனியாக சாப்பிட முடியாதுல்ல. ஸோ அதுக்காக வந்து இவங்க ஸ்பெஷலாக வந்து இன்னொரு Chicken கிரேவியும் வச்சுருக்காங்க. ஸோ அதையும் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நிஜமாவே செம்ம ஒர்த்துங்க. இந்த மசாலாலாம் வீட்டிலே அரைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. வாசனையும் நல்லா கமகமன்னு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி ஆகணும். எப்படின்னா இந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது கிரேவின்னு கேட்டதுக்கு இது வந்து நாட்டுக்கோழி குழம்புப்பா. அதுவும் இது சாதாரண நாட்டுக்கோழி கிடையாது. நாங்கள் வந்து சண்டைக்கெல்லாம் நிறைய சேவல் வளர்ப்போம். அதில் வந்து ஏதாவது தோத்துருச்சுனாலோ இல்லை அதில் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுனாலோ அதை தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஸோ டேஸ்ட் வைஸ் அது இன்னுமே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இது மட்டும் இல்லைங்க, இவங்க இது கூடவே பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா குழம்பு வச்சுருக்காங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா Mutton குழம்பு, அது கூடவே பார்த்தீங்கன்னா இன்னொன்று பிராய்லர் கோழி குழம்பு. ஸோ இது மாதிரி இவங்க வந்து nonvegலேயே மூணு வகையான குழம்பு நமக்கு கொடுத்துட்டு வராங்க. இந்த மூணு குழம்பையும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் வந்து குறைய சொல்ல முடியாதுங்க. எந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வைஸ் நல்லா பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்களே போய் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் இன்னும்னு சொல்லிட்டு அந்த கறியை விட குழம்பை வந்து அதிகமாக சாப்பிடுவீங்க. ஸோ அந்தளவுக்கு நிறைய பண்ணியிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இந்த கறியை பற்றி சொல்லணும்னா மொத்தமாக ஏழு வகையான nonveg வச்சு கொடுத்துருந்தாங்க. இதில் நமக்கு என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி Chicken, பிராய்லர் கோழி Chicken, Mutton தலைக்கறி, Mutton குடல் ரத்தம், அது இல்லாமல் Mutton கறி. ஸோ இது கூடவே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஒரு பீஸு, அது இல்லாமல் ஒரு எக்கு ஒன்று வச்சு தராங்க. ஸோ வந்து ஏழு வகையான கறி இதில் வந்துடும். இதில் டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா என்னால் குறிப்பிட்டு இந்த கறி நல்லா இருக்குது, இந்த கறி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு என்னால் பிரித்து கூட பார்க்க முடியலைங்க. ஸோ டேஸ்ட் வைஸ் அந்தளவுக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா மட்டன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து மோஸ்ட்லி மற்ற கடைங்கள்லாம் வந்து Mutton சொல்லி மோஸ்ட்லி அதில் எலும்பு தான் இருக்கும். ஆனால் இவங்க வந்து சதையாகவே அதிகமாக வச்சு கொடுக்குறாங்க. அது இல்லாமல் தலைக்கறியும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட் வைஸ். அப்புறம் நாட்டுக்கோழி சிக்கனும் சூப்பராக இருந்தது. ஸோ என்னால் வந்து எது நல்லாயிருக்கு இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே முடியல. உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா நான் இந்த ரேட்டில் வந்து நிறைய கடைகளில் சாப்பிட்ருக்கேன். ஆனால் நான் சாப்பிட்ட கடைங்களே இந்த ரேட்டுக்கு வந்து ரொம்ப குவாலிட்டியாகவும் அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் ரொம்ப சுத்தமாகவும் சுகாதாரமும் கொடுக்குற ஒரு கடைகளில் இதுவும் வந்து ஒரு பிளேஸ் நான் கொடுப்பேனே சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாகவே பண்ணியிருந்தாங்க. ஃபிஷ்ஷுமே பார்த்தீங்கன்னா ஓகே தான், ரொம்ப நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனால் நான் போகவே பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து ஃபிஷ் கொஞ்சம் வந்து ஆறிடுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. நீங்கள் போகிறதா இருந்தால் ஒரு பன்னெண்டு டு ரெண்டு அந்த டைம்குள்ளே போங்க. இன்னும் ரொம்பவே சூடாக சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சுக்கு வந்து ரசம், மோர் இது ரெண்டுமே கொடுக்குறாங்க. எனக்கு வந்து இவங்க கொடுக்குற அந்த ரசம் கூட ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லாங்க. ஒரு மாதிரி பச்சையாக ஒரு வாசனையாக வந்து நல்லா சாப்பிடவே ஒரு டேஸ்ட்டு சூப்பராக கொடுக்கும். அது எப்படி வந்து உங்ககிட்ட சொல்கிறேன்னு தெரில. ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தா உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா மோருமே ரொம்ப நல்லாவே தான் இருந்தது. ஏன்னா மோர் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுவுமே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ லாஸ்ட்டாக நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன்னா, இவங்ககிட்ட டேஸ்ட் வைஸும் சரி அந்த குவாலிட்டியும் சரி இந்த அளவுக்கு கம்மி ரேட்டில் இவ்வளோ பெஸ்ட்டாக வந்து யாராலையும் பண்ணி கொடுக்க முடியாது. ஸோ அதனால் சொல்கிறேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் இந்த ரெஸ்டாரண்ட்டோட டைமிங்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஒரு பதினோரு மணி வரைக்குமே இங்கே ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எப்போ வேணாலும் ஃபேமிலியோடு போகலாம். மதிய டைமில் போனீங்கன்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். என்ன ப்ரோ ஃபுல்லாக nonveg nonveg நான்வெஜ்னே சொல்லிட்டு இருக்கீங்க, இங்கே வெஜ்ஜே கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க, இங்கே வெஜ்ஜும் இருக்குது. இவங்க வந்து வெஜ் மீல்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு வராங்க. அதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரசம், மோர், பொரியல், சாம்பார்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துடும். இப்போ ஒரு சில ஃபேமிலிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே குடும்பத்தில் வந்து வெஜ் மட்டும் சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க, nonveg வெஜ் ரெண்டு கலந்து சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபேமிலியில் ஒன்றா போனீங்கன்னா ஒரே இடத்துலயே நீங்கள் சாப்பிட்லாம். உங்களுக்கு வெஜ்ஜும் கிடைக்கும், நான்வெஜ்ஜும் கிடைக்கும். ஸோ அந்த விஷயத்துலேயும் இவங்க வந்து எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு வராங்க. அப்புறம் இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா இன்னுமே இந்த கடையை பற்றி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றா போட்டால் உங்களுக்கு போர் அடிச்சுன்னு சொல்லி தான் பின்னாடி பாதியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காமல் அதையும் கொஞ்சம் செக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த கடையோட ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு புரியும்.
ஃபேமிலியோட வந்து சாப்பிட்லாம். வெறும் நான்வெஜ்ஜுங்கிற தவிர வெஜ்ஜு இருக்கு நம்ம கடையில். மத்தியான டைம்ல ஃபேமிலியோட வந்து சாப்பிட்லாம். வந்து சாப்பிட்டு பாருங்க. நல்ல த தரமான வீட்டு முறையில செஞ்சு தரோம். இதுல ஒண்ணே ஒண்ணு என்னன்னா, நாங்க அதிக லாபத்தை எதிர்பார்த்து டேஸ்ட்டை கொடுத்து அதுக்குன்னு இருக்கிறத வச்சு நாங்க பண்ணல. வீட்டு முறையில நான் வந்து வீட்டுல செஞ்சு, நானும் ஒய்ஃபு ஃபேமிலி, எனக்கும் மூணு குழந்தைங்க இருக்கு, எப்படி சாப்பிடுவோமோ அந்த முறையில செஞ்சு நான் வந்து இங்க வந்து ஹோட்டல் நடத்திட்டு இருக்கேன். அதிக வந்து லாபத்தை எதிர்பார்த்து நான் ஹோட்டல் நடத்தல. விறகடுப்பு முறையில தான் நம்ம இப்ப வந்து செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்தது சட்டி சமையல் கொண்டு வரேன். என்ன வாத்து, வேற க நாட்டுக்கோழி, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் சட்டி சமையலும் கொண்டு வரோம். வந்து பாருங்க, கடையில ஃபேமிலியோட வாங்க, நம்ம ஃபேமிலியோட சாப்பிடலாம். நம்ம ரெஸ்டாரண்ட் பாத்தீங்களா, நல்லா ஃபேமிலி ரெஸ்டாரண்ட், நீட்டா இருக்கும். நல்லா வந்து ஒரு ஃபேமிலியோட ரிச்சா வந்து சாப்பிட்றது எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி நாங்க வந்து சப்ளை பண்ணுவோம். நீங்க வந்து பாருங்க, நல்ல முறையில இருக்கும். அதுல எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. நூத்தம்பது ரூபாய்க்கு இத்தனை கறி எப்படி போடுறாங்க, அதுக்காக தரத்தை குறைச்சி நாங்க பண்றது இல்லை. நான் வந்து டெய்லியுமே வந்து Chicken Mutton டெய்லியுமே ஃப்ரெஷ்ஷா எடுத்துட்டு வந்து காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு போய் ஒவ்வொரு கடையா எடுத்துட்டு வந்து ஃப்ரெஷ்ஷா எடுத்துட்டு வந்து அன்னன்னைக்கு டெய்லி செய்யறோம். அதனால ரிச்சா இருக்கும். நீங்க வந்து சாப்பிட்டு பாருங்க.
வீடியோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரொம்ப பெருசாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இதேமாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச வேறு ஏதாவது கடைங்க இருந்தாலும், இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இதேமாதிரி ஏதோ நல்ல கடைங்க இருந்தாலும் எங்கள் சேனலுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. நாங்களும் மறக்காமல் அந்த வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். ஸோ அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய்.